உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கு எனக்குன்னு யூனிக்கா நட்சத்திர பலன்கள்லாம் பார்த்துட்டே வரோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்ன அப்படின்னா, கேதுவிலாக சிறந்த ஆளுமையை பொருந்திய ஜகத்தை ஆளக்கூடிய ஒரு நட்சத்திரம். கெஸ் பண்ணிட்டீங்களா? மக நட்சத்திரம் தான். மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் என்னவெல்லாம் நடக்க காத்திருக்கிறது, பிரபஞ்சம் உங்களை எப்படி எல்லாம் இயக்க போகிறது, கிரகங்களுடைய சார அமைப்புல நீங்க எப்படி இயங்க போறீங்க, என்னதான் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இந்த ஒரு வாரத்துல? ராசி பலன் பார்த்தாச்சு, வார பலன் பார்த்தாச்சு, டேரட் கார்டு பார்த்தாச்சு, நியூமராலஜி பார்த்தாச்சு, சோழி பிரசனம் கூட பார்த்தாச்சு. இது என்ன புதுசா நட்சத்திர பலன்கள், இது என்ன சொல்ல போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோமே ஆனால் வாங்க பார்ப்போம். ஓகே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு ஆரம்பிக்கவா? வேண்டாம். ஹாப்பியோ ஹாப்பியான நியூஸ் அது. ஏன்னா சனி வக்ரமாகி இருக்கார். நல்ல விதமா இருக்குமா கெட்ட விதமா இருக்குமா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தோம்னா ஒண்ணு சொல்லட்டுமா? நிஜமா சொல்றேன், நீங்க எப்படி வேணா எடுத்துக்கோங்க. திட்டினாலும் சரி திட்டாலும் சரி, சிம்மராசிக்காரங்க திட்ட மாட்டேங்க, எனக்கு தெரியும். ஏன்னா எப்பயுமே வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா டேரக்டா நான் ஆல்ரெடி சொல்ற மாதிரி நான் மதிக்கக்கூடிய ஒரு ராசி என்னன்னா, இந்த பன்னெண்டு ராசிகள்ல நம்பக்கூடிய ராசி, மதிக்கக்கூடிய ராசின்னு சொல்றத விட நம்பிக்கையான ஆட்கள், நம்பக்கூடிய ராசி ஒண்ணு என்னன்னா அது சிம்மராசி மட்டும்தான். இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை சனி வக்ரகதி ஆகும்போது கிட்டத்தட்ட எட்டாம் இடத்துல இல்லாம ஏழாம் இடத்துல இருக்கும்போது, அதுவும் சனியோட வீட்டுக்கே வரும்போது அந்த அமைப்புல வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட கண்டக சனின்ற ஒரு காலகட்டத்தோட நகருமா? சரி பார்க்கலாம். கூடவே ஒரு ராகுவோட அமைப்பு. ஓகே, இப்படி வந்தோம் அப்படின்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாயுடைய போர்ஷன். செவ்வாய் நல்லதா கெட்டதா அப்படின்னா சூப்பர். ஏன்னா செவ்வாய் வந்து நமக்கு சொல்லப்போனா ஒன்பதாம் வீட்டு அதிபதி, நல்ல விஷயம்தான். அவர் வந்து நம்மளுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது, ஒன்பது ரெண்டாம் இடங்கள் இயங்க போகிறது அப்படின்னா பல பாக்கியங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக, குடும்பத்திற்கான பாக்கியங்களை நீங்கள் வாங்கி கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கக்கான அமைப்பு இனிதே ஆரம்பம். Okay, super. அப்படியே புதனோட பிளான்டரி பொசிஷன், ரெண்டாம் வீட்டு அதிபதி பார்த்தீங்கன்னா நம்மளோட பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். அது வக்கரமா இருக்கிற வரைக்கும் பதினொன்றாம் தேதி வரைக்கும் சூப்பர், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா மிஸ்டர் ராசிநாதன் ஆட்சி ஆகி சிம்மத்திலே வந்து அமரக்கூடிய இந்த தனம் அப்படின்றது வாவ், வேற மாதிரியான நம்பிக்கை நட்சத்திரமா நீங்க ஜொலிக்கப்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் நூறு விழுக்காடு கண்டிப்பாக இருந்தே தீரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை மக நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, உள்ள இருக்க கேது, நான் எப்பயுமே ஒரே ஒரு விஷயம் ஆணித்தரமா சொல்லிக்கிட்டே இருப்பேன். நட்சத்திரநாதனும் ராசிநாதனும் ஒன்றாக அமையும் போது வரக்கூடிய அந்த மாற்றங்கள் என்பது ஒரு ஜாதகனை பன்மடங்கு செதுக்கக்கூடிய தன்மை இருக்கும். அந்த வகையில பார்த்தா யாருக்குமே இல்லாத ஒரு அமைப்பா யாருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த தடவை நட்சத்திரநாதன் என்று சொல்லக்கூடிய மிஸ்டர் கேது, ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பொருந்தி ரெண்டு பேரும் ஒரே இடத்துல உட்காந்து நீ பெருசா நான் பெருசான்ற மாதிரி கேது அந்த இடத்தை அப்படியே அபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள், உங்களுக்கே தெரியும்.
சூரியன் ஏன் வீடுடா, நான் தாண்டா வந்து உட்காருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து ஸ்ட்ராங்கா இருக்காரு. ஏன்னா அவருக்கே பாவம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வீடு வீட்டுக்கு வராரு. அப்போ வரும்போது யாராவது வந்து உட்காந்து அடிச்சு துரத்துவோமா மாட்டோமா? துரத்துவோம். ஆனா கேதுவை துரத்தவும் முடியல, வச்சுக்கவும் முடியலன்ற மாதிரி சூரியனே கஷ்டப்பட போறாரு. ஸோ அதனால இந்த ராசிநாதனும் நட்சத்திரநாதனும் ஒரே இடத்துல அமர்ந்து என்ன மாதிரி எல்லாம் ஒரு கொடுப்பனையை இந்த தடவை மக நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுக்க போகிறார்கள் என்று பார்த்தோமே ஆனால், என்னை வச்சுப்பீங்களா மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி கொஸ்டினா தான் முதல்ல ஆரம்பிக்க போகுது. ஸோ நிறைய சிம்மராசிக்காரர்களுக்கு வேலை அப்படின்ற இடத்துல ஆஹ் கிட்டத்தட்ட கேட் அண்ட் the வால் மாதிரியான பொசிஷன் நீடிப்பதற்கான அமைப்புகள் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இருக்கலாம். ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக சூரியன் ஆளுமை பண்ணக்கூடிய அமைப்புல தான் இருக்கும். என்னதான் கேது இருந்தாலும் சூரியன் தான் அவர் சொந்த வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது அவர் தான் கிங்காக இருப்பார். அப்படின்ற போது உங்க ராசிநாதன் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது நட்சத்திரநாதன் ஒன்றும் பெருசா அங்க படம் காட்ட முடியாத தன்மையில் தான் இருக்கும். அப்ப கண்டிப்பாக வேலை அப்படின்ற இடத்துல பயங்கரமான ஒரு முன்னேற்றம், அப்பாடி அப்படின்ற மாதிரி நிம்மதி பெருமூச்சு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் விட்டலாம். ஆகஸ்ட் பதினஞ்சு வரைக்கும் கொஞ்சம் வேலையில் மாற்றம் நிகழுமா, வேலையில ஏதாவது பிரச்சனை வந்துருமான்ற மாதிரியே ஓடக்கூடிய தன்மையை கொடுக்கும். ஏனென்றால் இந்த எட்டாம் இடத்து இருக்கக்கூடிய சனி வக்ர நிவர்த்தியா இருக்கான சனினாலே வந்து வேலைக்காரன் தாங்க. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு முதல்ல காரகத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸி. சனினாலே வக்ரம். இப்போ இந்த சனினாலே வந்து வேலைக்காரன், சனினாலே நீதிமான், சனினாலே ஜஸ்டிபிகேஷன். சனின்னு சொல்றதே ஊருக்கு உழைக்கக்கூடிய தொழில். அப்ப நம்மளுடைய உழைப்பெல்லாம் யாருக்கோ வீணாக ஊருக்கு போகுதே தவிர நமக்கு ஆதாயமா இருக்க மாட்டேங்குதேன்ற மாதிரி அமைப்பெல்லாம் முதல் பதினைந்து நாட்களுக்கு மக நட்சத்திரக்காரர்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஓகே, பட் செவ்வாய் சூப்பரா இருக்காரு. ரெண்டாம் வீட்டுல உட்கார்ந்து ஒன்பதாம் வீட்டு அதிபதி இருக்கிறது அப்படின்றது நிறைய வந்து அப்பாவோட பிளெஸ்ஸிங், மூத்தவர்களுடைய பிளெஸ்ஸிங், நிறைய வந்துட்டு நம்மளுடைய குருமார்களுடைய ஆசையால் மிகச்சிறந்த வருமானம் வருவதற்கான வழியை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கான தருணத்தை இந்த செவ்வாய் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறார். கிளியர்? ஓகே. இந்த பக்கம் அப்படியே பார்த்தோம் அப்படின்னா புதன் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பொசிஷன் இருக்காரு. கிட்டத்தட்ட ஆஹ் இந்த பத்தாம் வீட்டு அதிபதியோடு இந்த புதன் சேருதல் அப்படின்றது ஒரு நல்ல விஷயமா. பத்தாம் வீடு பன்னிரெண்டாம் வீடு இயங்க போகிறது, ஆஹ் அதோடு சேர்ந்து நமக்கான ஒரு ஆப்ஷன் வரப்போகுது அப்படின்னா வேலை மாற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்பு சில மக நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் ஆஃப்டர் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம். அது வரைக்கும் புதன் வக்ரமா இருக்காரு. பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவாரு. பத்தாவதுக்கு இருபதாம் தேதி வந்து பத்தாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனும் சேர்ந்து உடன் இணைந்து இயங்க போகிறார். அவர்கள் நம்மளுடைய பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்க போகிறார்கள். அப்ப கண்டிப்பாக மாற்றம் நிகழ காத்திருக்கிறது. ஓகே, டிரான்ஸ்ஃபர் கிடைக்க காத்திருக்கிறது. வேலையில் மாற்றம், வேலையில ப்ரமோஷன், வேலையில இன்க்ரிமெண்ட், புது பிசினஸ் ஆரம்பிக்கிறது, புதுசா ஒரு விஷயத்தை தொடங்குதல், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் மாறுது, இந்த ரூம்ல இருந்தாலும் அந்த ரூமுக்கு நம்ம ரூம் சேஞ்ச் பண்றது, இடம் மாறுதல், வீடு மாறுதல், இது எல்லாமே நிகழ்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நிகழ்ந்தே தீரும். அதனால ஒரு ப்ரமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட், வேற கம்பெனியில் ஜாப் கிடைக்கிறது, இது எல்லாமே மக நட்சத்திரக்காரர்களுக்கு பதினைந்து தேதிக்கு மேல் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நூறு விழுக்காடு கண்டிப்பாக உண்டு. ஆனா வேலை பறிபோகுன்ற நிலைமை வராது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா இப்ப வேலை தான் செக்கு. ஏன்னா சனி என்று சொல்லக்கூடிய வேலைக்காரன் வக்கரமாகும் போது வேலை அப்படின்ற காரகத்துவத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு மக நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. Okay, clear. இந்த பக்கம் பார்த்தா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ராகு ஆஹ் நிறைய பிற மொழி பிற மதம் பேசுபவர்கள் மூலமாக ஒரு நல்லவைகளை உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். ஏன்னா குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய ராகு ரொம்ப மோசமான கெடுதல் பலனை கொடுக்க மாட்டார். அப்போ உங்களுக்கு நல்லவை நடக்கக்கூடிய வாய்ப்பு. எப்பயோ எங்கேயோ செஞ்ச ஒரு புண்ணியம் என்னை காப்பாத்துச்சுன்னு நம்ம தலைவர் சொல்லுவார்ல சிவகார்த்திகேயன் அந்த படத்துல, டாக்டர் படத்துல, அந்த மாதிரி எப்பயோ எங்கேயோ நீங்க செஞ்ச புண்ணியம் இந்த தடவை வந்து உங்களை காப்பாற்றுவதற்காக காரணியாக அமைந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு மக நட்சத்திரக்காரர்களுக்கு பூர்வ புண்ணிய கொடுப்பனை சூப்பரா இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய அத்துணை விதமான நல்லவைகளும் உங்களை வந்து கட்டாயமாக சேரும், உங்க குடும்பத்திற்கு சேருவதற்கான அமைப்பு. இது இரண்டாம் இடம்ன்றதே வருமானம், தனம், குடும்பம், வாக்கு, நேத்திரம், ஜீவனம் எல்லாமே. அப்ப இந்த இடத்திற்கு ஏதோ ஒரு அமைப்புல இந்த ஒன்பதாம் இடம் இயங்க காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சூப்பரா இருக்கு இந்த தடவை மக நட்சத்திரக்காரர்களுக்கு. வேலையில இருந்த இழுபறி பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் மாறிடும். நீங்களா போட்டு மைண்டை குழப்பிக்காதீங்க. தேவையில்லாம ஒரு டிப்ரெஷனுக்குள்ள நீங்களா போகாதீங்க, புலம்பாதீங்க. நிறைய புலம்பக்கூடிய தன்மையெல்லாம் இந்த தடவை கிரியேட் பண்ணி விட்டுரும். அதனால புலம்புறதுன்றது வேண்டாம். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வரும்போது ஆக்ரோஷமான வார்த்தைகள், ஆக்ரோஷமான பேச்சு, ஆஹ் இதெல்லாம் ஒன்பதாம் அதிபதி ரெண்டுல வரும்போது யாரை பார்த்தாலும் அப்பா மாதிரி மதிக்கத்தக்கவங்களை பார்த்தாலும் கோவம் வர்றது. ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தா மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை மகத்தான காலம் இனிதே ஆரம்பம். ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வரைக்கும், பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமா அது வரைக்கும் கொஞ்சம் வந்து கூடுதல் கவனம் வேலையிலும் உங்களுடைய வார்த்தைகளும் தேவைப்படக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. Okay, cool. பெரிய அஷ்டம சனி ஒன்றும் பெருசாக அஃபெக்ட் பண்ணலை. பட் இனிமே அதோட இது ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கண்டக சனியில் சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸை கொடுக்கறதுக்கு ஒரு நூற்றி நாற்பத்தி மூணு நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். நவம்பர் வரைக்கும், நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் கொஞ்சம் வந்து மக நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஓகே. ஆனா மற்ற பிளான்டரி பொசிஷன்லாம் பார்க்கும்போது மக நட்சத்திரக்காரர்களுக்கு பெருசா ஒன்றும் இல்லை. மனோநிலையில் மட்டும் ரொம்ப யோசிக்காதீங்க. ரொம்ப நீங்களா போட்டு உங்க மனசை குழப்பிக்கிட்டாதான் உண்டு. ஏன்னா கேது இந்த வேலையெல்லாம் செவ்வனே செய்வார். அதனால ஏற்கனவே வேற எங்களுக்கு வீடு கொடுக்க மாட்டாங்கன்னு கடுப்புல இருப்பாரு. சிம்மம் வந்து வேற உட்காந்துருச்சு, சூரியன் வேற வந்து நம்ம வீட்டுல உட்காந்துட்டாரா, கேதுக்கு வேற இவர் அடிச்சு துரத்துவாரா மாட்டாரான்ற மாதிரியே அமைப்புல இருக்கும்போது நட்சத்திரநாதன் கொஞ்சம் சூரியனுடைய சூட்டில் வலு இழந்துதான் இருக்கிறார் அப்படின்றதுதான் உண்மை. அதனால கொஞ்சம் மனரீதியான சில சில சங்கடங்களை அரசு, அரசாங்கம், உங்களுக்கு மேலதிகாரிகள் மூலமாக சில சில சங்கடங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். இந்த ஒரு மாத காலம் பொறுமையா இருந்தீங்கன்னா அடுத்த மாதம் எல்லாமே சரியா போகும்போது பெருசா நீங்க கவலைப்பட்டுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஓகே, நீங்க படிக்கிற மக நட்சத்திரக்கார குழந்தைங்களா இருந்தா இந்த மாசம் பரவாயில்ல, நம்ம அடுத்த மாசம் பாத்துக்கலாம். பரீட்சையில மாசம் மாசம் தான் எக்ஸாம் வருது, இதுக்கெல்லாமா கவலைப்படுறது? அதனால பெருசா கவலைப்பட வேண்டாம். ஆஹ் நீங்களா போட்டு உங்களை குழப்பிக்காதீங்க. போற இடத்துல சின்ன சின்ன தடை தாமதத்தை ஃபேஸ் பண்ற மாதிரி தான் வரும். அதனால மக நட்சத்திரத்தை குழந்தையா வைத்திருக்க குழந்தைங்க, பிள்ளைங்க அது பண்ணல இது பண்ணலன்னு போட்டு பிள்ளைங்களை டென்ஷன் ஆக்காதீங்க. நீங்க கேட்க வேண்டிய ஆளு கேது தான். அதனால குழந்தைங்களை எந்த டச்சரும் பண்ணக்கூடாது. Okay, cool. நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் நம்ம சொன்ன அத்தனை பலனும் உங்களுக்கே உங்களுக்கு தான். கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் வேலையிலும் வீட்டிலும். நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் ஹெல்த்ல கொஞ்சம் கவனமா பாத்துக்க வேண்டிய காலகட்டம். மூச்சு விடுறது, டைஜஷன் ப்ராப்ளம், சாப்பிட முடியாம போறது, வெயிட் திடீர்னு போட்டோமான்ற மாதிரி ஃபீல் பண்ண வைக்கிறது, எந்திரிச்சனால ஒண்ணுமே பண்ண முடியலன்ற மாதிரி சின்ன சின்ன ஒரு டிஸ்டர்பன்ஸை கொடுக்கறது, எதையோ ஒன்றை போட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு நீங்களும் குழப்பி அடுத்தவங்களையும் குழப்புற மாதிரியான நிலைமையெல்லாம் கேது கொடுப்பார். அதனால தனித்த கேது வேற. அதனால சில சமயம் அந்த இடத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். முதல் பதினைந்து நாட்கள் ஓகே, அடுத்த பதினைந்து நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த வயது ஒத்தவர்களுக்கு. அறுபது வயதை தாண்டிய மக நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய ஆன்மீக வழிபாடும் ஆன்மீக தேடலும் ஆன்மீக ஞானமும் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நிறைய யூனிவர்ஸோட கனெக்ட் ஆக போறீங்க, நிறைய கோவில் குளத்துக்கு போக போறீங்க, நிறைய ஆன்மீக பாதை, ஆன்மீக குருமார்கள், ஆஹ் அந்த மாதிரியான ஒரு அமைப்புக்குள் போக போறீங்க, நிறைய எனர்ஜியை ரிசீவ் பண்ண போறீங்க. அப்படி டோட்டலா சேஞ்ச் ஓவர் ஆக போகுது. நீங்க எப்படியா அப்படின்ற மாதிரி இது வரைக்கும் சாமியாவது பூதமாவது சொல்லிட்டு இருந்தவங்க திடீர்னு சாமி, கடவுள், கோவில், சிற்பம்னு அப்படியே போக போறீங்க. அதுக்கான அமைப்பெல்லாம் உங்களை நோக்கி வர காத்திருக்கிறது. ஓகே, சோ இந்த தடவை நான் என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணால் மக நட்சத்திரக்காரங்கள் நான் மேற் சொல்ல பலர்ந்து கொஞ்சோண்டு ஓரளவுக்கு அப்பாடி அப்படின்னு பிரீத் பண்ணிக்கலாம் அப்படின்னா, கண்டிப்பாக காவல் தெய்வங்கள் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொண்டு வந்து தரும். குலதெய்வத்துடைய வழிபாடு கட்டாயமான தேவை. அது வந்து இன்ட்டு போட்டு நாலு புள்ளி வச்சுக்கோங்க, வேற வழியே கிடையாது. கண்டிப்பா குலதெய்வத்துடைய வழிபாடு இந்த ஒரு மாத காலம் மக நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. அதை தாண்டியும் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்குடைய அல்லல்களை தீர்க்கக்கூடிய வழிபாடாக வந்து அமைய காத்திருக்கிறது. ஸோ ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். முடிஞ்சா ஆஞ்சநேயருக்கு வடமாலை போடுங்க. ஏன்னா வடை அப்படி எல்லாமே ராகுவுடைய காரகத்துவத்தை இண்டிகேட் பண்ணும். அப்ப ஏழாம் இடத்தின் ராகு மூலமா நல்ல விஷயத்தை ஆக்டிவேட் பண்றதுக்கு, வலிமை வருவதற்கு ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துறது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம். ரெண்டு நடக்கும், ஒண்ணு வடை நம்மளுக்கு கிடைக்கும், இன்னொரு ஆஞ்சநேயருக்கு வடமாலை போட்ட மாதிரி ஆச்சு. ஸோ ஒரே காலில் ரெண்டு மாங்காய் அடிச்சிடலாம். அதனால வடமாலை சாட்சி வழிபாடு செய்யக்கூடிய மக நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் ஜெயமாகக்கூடிய காலகட்டம் இனிதே ஆரம்பம்.